ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothys நிறைய கலெக்ஷன் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி தான் பார்க்க போகிறோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் வச்சுருக்காங்க. இது வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. மூணு நைட்டி நான் ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா, ரெண்டு நைட்டி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. இதில் சைஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சைஸ்லுமே இருக்குது.
இது மட்டும்
இதில் காட்டனும் இருக்குது, ரேயன் கிளாத்தும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொம்போது, இந்த சைடில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தொம்போதுக்கு உங்களுக்கு மூணு நைட்டி எடுத்துக்கலாம்.
அது ரெண்டு
இதில் காட்டன் வந்திருக்கு. இந்த தொட்டில் இருக்க நைட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா எல்லா நெக் டிசைனுமே கலந்தாக இருக்குது.
ரெண்டு யார் போடணும்?
ஹைட்டு கரெக்டாக வரும்.
ரெண்டு கஸ்டமர் இருக்காங்க.
எக்ஸ்எல்லாக இருக்கும்.
போட்டு
லென்த்து பார்த்துக்க, கரெக்டாக தான் இருக்கும். இல்லைன்னா டபுள் எக்ஸ்எல் பாரு. டபுள் எக்ஸ்எல். ஆனால் இது உனக்கு கரெக்டாக தான். டபுள் எக்ஸ்எல் பாரு.
இவங்க ரெண்டு பேரும் நான் பார்க்குறேன். இவங்க
சரி.
எல்லா சைஸுமே இருக்கா?
உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்?
இல்லை இல்லை, நான் கேட்குற எல்லா சைஸுமே இதில் ஆஃபரில் இருக்குது.
அங்கே இருக்கிறது ஐநூறுரூவா வரும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ரேட் கார்டுலேருந்து உங்களுக்கு Discount வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி உங்களுக்கு பிராண்டட் நைட்டி கொடுத்துருக்காங்க. கிளாத் நல்லா சாஃப்டாக காட்டன் கிளாத் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹேங்கர் கலெக்ஷனில் நைட்டி நிறைய இருக்குது. அதில் பதினஞ்சு பர்சன்ட் Discount போட்டிருந்தாங்க. எல்லா சைஸுமே இருக்குது. இப்போ பார்க்குற இந்த silksaree எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் silksaree செக்ஷனில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஐம்பது பர்சன்ட் Discount. கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இங்கே இருக்கிற silksaree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் Discount போட்டிருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே இருக்குது. லினன் காட்டன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன், ஃபேன்சி பட்டு, செமி சில்க் கலெக்ஷன்லாம் நிறைய இருந்தது. ரேட் கம்மியில் உங்களுக்கு ஐநூறுரூவாவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி சில்க் கொடுத்துருக்காங்க.
ரேட் இருக்குது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு போட்டிருக்கு. ஆஃபர் ஆ சரி, ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு.
பத்து பர்சன்ட் நூற்றி இருபத்தி நாலு ரூபா.
இந்த silksaree எல்லாமே buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த ரேட் கார்ட்லேயே போட்டிருக்காங்க பாருங்கள், buy one get one offer போட்டிருக்காங்க. One piece combo.
இது வந்து பார்த்திங்கன்னா மல்மல் காட்டன் கொடுத்துருக்காங்க. மல்மல் காட்டனில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் காட்டன் சாரிக்கு நிறையா வந்திருக்கு. இது எல்லாமே ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் பார்த்துட்ருக்கோம்.
ப்ளவுஸ் ஃபுல்லாக இதுலேயே வந்துருவானே.
இந்த செக்ஷனில் இருக்கிற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு raw silk, semi silk, fancy பட்டு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல கூட்டம் நிறைய இருந்தாங்க. இந்த எல்லோ கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா பாதி அமௌண்ட் வரும். இதில் உங்களுக்கு டிஷ்யூ சில்கில் எல்லாமே இருந்தது.
இதுலேருந்து பாதி அமௌண்ட் வரும். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு.
அதில் இந்த க்ரீன் கலர் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வருது.
இது வந்து ப்ளவுஸ் காமிச்சிருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்து கைக்கு மட்டும் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க.
ரன்னிங்கில் வரும் எல்லாமே வா.
இந்த ரா சில்க் சேரீ எல்லாமே ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
இதான் பார்ட்ரு எதுவும் வராதா?
பார்டர் வந்து
கையில் பார்ட்ரு எது வருமா?
பார்டர்
பார்ட்ரு வரும். ஆ சரி. இது முந்தி, அது ப்ளவுஸ்.
முந்தி இது.
சரி. ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தஞ்சு.
அது ஒன்றும் இல்லை, அது டைட் பண்ணி தைக்கிறாங்கல்ல, அண்டரில் வர்றது வேறு ஒன்றும் மிஸ்டேக்கெல்லாம் கிடையாது.
இது மட்டும்தான் ஐம்பதா ஃபுல்லாகவே?
எல்லாமே ஐம்பது ரூபா.
இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே ஐம்பது பர்சன்ட் Discount தான். இந்த செக்ஷனில் உங்களுக்கு ரேக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே ஐம்பது பர்சன்ட் தான்.
இங்கே பார்க்குறது
இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமிசில் கலெக்ஷன் பார்த்துட்டு இருந்தாங்க. இதில் ப்ளவுஸு முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இந்த செமிசில் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு. இந்த ப்ளூவில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும்.
இந்தாங்க மேடம்.
இந்த வந்திருக்கு பாருங்கள் ப்ளவுஸு.
பரவாயில்லைங்கண்ணா.
இது என்ன ரேட்டு? என்ன ரேட்?
ஐநூறுரூவா வரும்.
ஐநூறுரூவாயா?
ஆ, ஐநூறு ஆஃபர் போ, ஆஃபர் போ.
Discount போக ஆ ஐநூறுரூவா. இது வந்து லைட் பர்பிளில் வந்து பார்த்திங்கன்னா பெப்சி ப்ளூவில் முந்தி டிசைன் வந்திருக்கு. நல்ல ஒரு ஆஷ் கலரில் பார்த்தீங்கன்னா குங்கும ரெட்டில் உங்களுக்கு முந்தி டிசைன் வந்திருக்கு. இந்த சேரீயோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இதில் வந்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா பாதி அமௌண்ட் தான் வரும். இந்த silksaree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே கலெக்ஷன் இருந்தது Discount போக.
இதில் இது இது ப்ளவுஸ்.
உண்டா பச்சை
இது வேண்டாம்ல, இந்த பச்சை வேண்டாம். இதில் வேறு கலர் எதுவும் வேண்டாம். வயலட்டு, க்ரீனு ரெண்டு போதுமா? அது அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
இந்த silksaree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் silksaree செக்ஷனில் உள்ள லாஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டில் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த silksaree எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை வீடியோ எடுக்கிறேன், அப்படியே பார்க்குறேன். இது எல்லாமே எத்தனை பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்?
Ten percentage.
ஒவ்வொரு சாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இந்த tissue silk எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு கலரில் கொடுத்துருந்தாங்க.
Buy one get one offer
இந்த சாரிக்கெல்லாம் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு.
அங்கே தான் இருக்குது.
சாமி அந்த பீஸ் எடுத்து கொடுங்க. அவங்க எடுத்த பீஸ் எடுத்தாங்க.
எழுநூற்றி எண்பது.
ட்ரிபிள் டூ தனியாக தான் வச்சிருக்காங்க.